வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார்களுக்கான முன்பதிவுகள் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. அதிநவீன ஸ்டைலுடன் அதிக பாதுகாப்பான பிரீமியம் தரத்திலான Volvo E X thirty electric S U V ரக கார் சிறப்பு விற்பனை துவங்கியுள்ளதாக வால்வோ இந்திய நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி என்கிற புதிய எலக்ட்ரிக் கார் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த கார்களை வாங்குவதற்கான முன்பதிவுகள் மற்றும் கார்களை ஓட்டி பார்க்க விரும்பும் கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ஓட்டல் வளாகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. வால்வோ இஎக்ஸ் ரக கார்களை வாங்க விரும்புவோர் கார்களை ஓட்டி பார்ப்பதுடன் கார்களின் முழு விவரங்களையும் தரும் வகையில் வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் முகாமிட்டுள்ளனர். இதுகுறித்து Volvo car Tamil Nadu sales head Visakan செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி சிறிய எலக்ட்ரிக் எஸ்யூவி கார் வகைகளில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பிரீமியம் வசதிகளுடன் இருப்பதாக தெரிவித்தார். குறிப்பாக தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் நவீன வசதிகள் என அனைத்தையும் சேர்த்து கலவையாக உருவாக்கியுள்ள வால்வோ இஎக்ஸ் தேர்ட்டி கார் வளர்ந்து வரும் எலக்ட்ரிக் எஸ்யூவி பிரிவில் ஒரு தனித்துவமான காராக இருக்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பாதுகாப்பு அம்சங்களில் அனைத்து வகை கார்களுக்கும் முன் உதாரணமாக வால்வோ கார் இருப்பதாக கூறினார். அதிக வேகத்தில் இயங்கும் போதும் பிரேக்குகள் நிலையானதாக அதிக பாதுகாப்புடன் செயல்படுவதாக தெரிவித்த அவர், ஓட்டுநர் உதவி அம்சங்களில் லேன் கீப்பிங் உதவி, அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் மற்றும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா ஆகியவை இதில் இருப்பதாக கூறினார். இது ஓட்டுநர்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் வசதியை வழங்குவதாகவும், பார்க்கிங் சென்சார்கள் மற்றும் ஆட்டோ பார்க்கிங் போன்ற அம்சங்கள் எளிதாக காரை கையாளுவதற்கு வசதியாக இருக்கும் என அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது வால்வோ கார் தமிழ்நாடு நிறுவன அதிகாரிகள் சரத்குமார், அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.